ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு உடனடியாக 50 புதிய மின் இணைப்புகளை வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். விவசாயிகள் நலனுக்காகவும் நீர்ப்பாசனத்துக்காகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வர்றாங்க. அந்த வகையில் 24 மணி நேரமும் இலவச மின்சாரம் மற்றும் சொட்டு நீர் நுண்ணீர் பாசனம் அமைக்கிறதுக்கெல்லாம் 100% மானியமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் 2023-24க்கும் சரி, 2024 டு 25க்கும் 50,000 புதிய கனெக்ஷன்ஸில் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் 2024-25ஆம் ஆண்டுக்கு இன்னும் நிறைய கனெக்ஷன்ஸ் கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குது. பார்த்தீங்கன்னா மின் கம்பங்கள், கம்பிகள் மற்றும் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றாக்குறையினால் தற்காலிகமாக கொடுக்கறதுல டிலே ஏற்பட்டாலும் கண்டிப்பாக இந்த புதிய கனெக்ஷன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இன்னும் இந்த இலவச கனெக்ஷனானது அதிகப்படுத்தப்படலாம் அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதோடு சேர்ந்து சப்போஸ் நீங்கள் சோலார் கனெக்ஷன் 75% மானியத்தில் வாங்கினீங்கனாலும் அவங்களுக்கும் இந்த இலவச மின்சாரம் வழங்கப்படுவது பற்றி பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இந்த இலவச மின்சாரம் பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.